ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு முக்கியமான விஷயத்தோடு நான் உன்னை காண வந்துள்ளேன். உன் மனம் விரும்பிய நபரை உனக்கு ஆபத்து வரப்போகிறது. அவராலேயே உனக்கு ஆபத்து நெருங்கப் போகிறது. அதை செய்ய போகின்றவர்கள் யார், அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது, எல்லாவற்றையும் நான் முழுமையாக இந்த பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக கேள். அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு சொல்ல காத்திருக்கிறேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேள். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ ஆரம்பி. உனக்கு உதவி செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என நினைக்காதே. உன் varahi அம்மா எப்பொழுதும் உன்னை சுற்றித்தான் இருக்கிறேன். உன்னை இப்பொழுது உன்னை வீழ்த்துவதற்காக இப்போது உன்னை வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியாது. உனக்கு துணையாய் உன் varahi அம்மா நான் இருக்கிறேன் என்று. எந்த காரணம் கொண்டும் அவர்களை உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். என் குழந்தையே, அவர்கள் மனதாலும் செயலாலும் உன்னை காயப்படுத்தவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டு இருக்கிறார்கள். ஆனால் நான் அதை பறிக்க விட மாட்டேன். நல்லதே நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு உற்றார்கள் துரோகம் செய்யும்படி உன்னை ஏமாற்றும்படியும் விட்டுவிட்டு வேடிக்கை பார்ப்பதற்காக உன் varahi என்னை நான் இருக்கிறேன். சொடுக்கு போடும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி உன்னை கரை சேர்ப்பேன். பள்ளத்தில் இருக்கின்றோமே, துன்பத்தில் வாடுகின்றோமே என வருந்தாதே. யார் யார் உன்னை குறை சொன்னார்களோ எல்லோர் வாய்களும் உன்னை நிறைவாய் பேசும்படி நான் செய்யப் போகின்றேன். அது உன்னை உச்சி கும்பானியில் உயர்த்தி அமர வைத்து எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கப் போகின்றேன். உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் கண்ணீர் வடிக்காதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு துணையாக உன் varahi நான் இருக்கின்றேன். உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி அவர்கள் எக்காரணம் கொண்டு உன்னையும் உன் வாழ்விலும் எந்த துன்பத்தையும் தந்து விடாதபடி, உன்னை கலங்க விடாதபடிக்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய போகின்றேன். உன் வாழ்க்கையில் நான் ஒளி தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி சகல சௌபாக்கியமும் உனக்கு ஆரம்பமாகும். உன் வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான காலத்தை நான் உனக்கு வரவழைக்கப் போகின்றேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை இப்பொழுது நான் உருவாக்கப் போகிறேன். நீ பிறந்ததிலிருந்தே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போது தீரப்போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. இதனால் வரையிலும் உன்னை சோதித்தனர். இப்பொழுது உன்னை மற்றவர்கள் துன்புறுத்தவும் போது பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். முடித்து வைத்து அவர்களை செய்யக்கூடிய துரோகங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உன்னை உயர்வாய் சிறப்பாய் வாழ வைக்கப் போகின்றேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்னிடம் விட்டுவிடு. எக்காரணம் கொண்டும் நீ அழக்கூடாது. உன் வாழ்க்கையில் நான் அற்புதம் செய்வேன். ஏனெனில் உன்னை ஆட்டுவிப்பவன் நான் தானே. உனது ஆசைகள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. என் குழந்தையே, நீ கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் உன் varahi அம்மா என் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக எல்லாம் மாறும். நீ என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ என்று என்னிடம் கேட்டாயோ அது நல்லபடியாக நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விலக்கி வைத்து இனி உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு உன்னை சுற்றிலும் பாதுகாப்பு கவசம் நான் இருக்கப் போகின்றேன். நீ வேண்டிய எல்லாவற்றையும் நானே உன்னை தேடி வந்து தரப்போகிறேன். உனக்காக உனக்கு துணையாக பக்க பலமாய் நான் இருக்கும்போது ஏன் உனக்கு துக்கம்? எல்லாம் நன்மையில் முடியும்படி நான் செய்வேன். என்னை நம்பி இருப்பவர்களுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன். இது இனி வரும் காலங்களில் நிச்சயமாக நீ உணரத்தான் போகின்றாய். நீ எங்கே சென்றாலும் அங்கு உனக்கு துணையாய் நான் நிற்பேன். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். உனக்காக நான் நிறைவேற்றுவேன். இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து பலனையும் என்னை நாடி வந்து வணங்கியதன் பலனையும் பொக்கிஷமாக உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். எல்லா துன்பம் வந்தாலும் சரி, உன் varahi அம்மா என்னை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டால் உன் துன்பத்தை நானே வந்து தீர்த்து வைப்பேன். மாங்கல்ய வரத்தை உனக்கு கொடுத்து குழந்தை பாக்கியம் பெற்று நீயும் உன் குடும்பமும் இன்பமுற்று வாழும்படி நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். குழந்தையே, வரத்தை கொடுக்கின்ற நான் அளிப்பேன். அதாவது உங்களது இல்லற வாழ்க்கையெல்லாம் இனிதாய் அமையும்படி நான் செய்துதான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என கவலைப்படாதே. நேரம் வரும்பொழுது நானே உன்னை தேடி வருவேன். இத்தனை நாட்களாக சோதனைகளை அனுபவித்து உன் வாழ்வில் இப்பொழுது சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்பதனை உணர்ந்து கொள். எதை நினைத்தும் கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னாலேயே நான் உன்னை உயர்த்தி காட்டுகின்றேன். புதைக்கப்பட்ட விதைகளுக்கே எதிர்காலம் இருக்கும் பொழுது வெறும் தோல்வியைக் கண்டு நீ சோர்ந்து போவாய். விடக்கூடாது. அடுத்து உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? உனக்கென நான் எழுதி வைத்த சந்தோஷங்களை யார் அனுபவிப்பது? இதோ இப்பொழுதே உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன்.
இனி நீ வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையோடு எடுத்து வைக்கலாம். நீ என் மீது நம்பிக்கையோடு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும், நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நான் வெற்றியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை. அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சூழ்நிலைகளையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் வெற்றி உன்னிடம் வந்து சேரும். எல்லா விஷயங்களிலும் நிதானமாக எதிர்கொள்ள பழகு. எல்லா விஷயங்களையும் கற்றுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அனுபவம் மூலமாக கூட பல விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். உன் மனதில் உண்மையான அன்பு இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். நேர்மறையான எண்ணங்களோடு நீ வாழ ஆசைப்படுகிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் தானே உன் varahi அம்மா உன்னை காப்பாற்ற ஓடி வந்துள்ளேன். நல்லது நடக்கக்கூடிய என் குழந்தைகளின் வாழ்வில் கெட்டது நடந்துவிட்டால் நான் இன்றிலிருந்து என்ன பிரயோஜனம்? நான் அதனால்தான் என் குழந்தையான உன்னை காப்பாற்ற ஓடி வந்து விட்டேன். இறைவனே கருணையின் உயிரை பிச்சை கேட்டு தானே வாங்கினார். அப்படி இருக்கும் பொழுது தர்மம் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதனை உணர்ந்து கொள். நீ செய்யக்கூடிய தான தர்மம் எல்லாவற்றிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். உன்னை சுற்றி யார் என்ன சதி செய்தாலும் சரி, அல்லது விதியை கூட சரி செய்ய திட்டமிட்டாலும் சரி, அதன் அத்தனையும் சரி செய்யக்கூடிய ஒரு சக்தியான varahi அம்மா உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் மிக கடினமான நாட்களையெல்லாம் உனக்கு சுலபமான நாட்களாக நான் மாற்றி அமைப்பேன். யாராவது உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றால், அவர்களது தேவைக்காக உன்னுடைய பழகுகிறார்கள் என்றால் முதலில் அவர்களை விட்டு விலகு. ஏனெனில் உன்னால் நான்கு பேருக்கு நல்லது நடப்பது என்பது நன்மைதான். ஆனால் யாருக்கு நீ அடிமையாக இருக்கக்கூடாது. அழுத குழந்தைதான் பால் குடிக்கும் என்பது போல உன் தேவை என்னவென்று என்னிடம் சொன்னாலே போதும், உனக்காக நான் உடனே நிறைவேற்றி கொடுப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் நான் நிவர்த்தி செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது நல்லதாகவே இருக்கும்படி நான் செய்கின்றேன். என் குழந்தையே, துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் உன் varahi அம்மாவின் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என்ன நடந்தாலும் கவலைப்படவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் உனக்கு துணையாய் நான் இருக்கின்றேன். உன்னை சந்தோஷமாய் வாழ வைத்து வெற்றியை உன்னிடம் கொடுப்பேன். என்னை நம்பி நீ ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய தேவைகளை உன்னுடைய பிரார்த்தனைகளில் அதை நிச்சயம் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உன்னுடைய கரங்களை பிடித்து கொண்டு நானே வழிநடத்தி செல்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் இனி கலங்க வேண்டாம். உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும், அது யார் மூலமாக வந்தாலும் அவர்களுக்கு முன் நான் சென்று நிற்பேன். அவர்களுக்கான தண்டனையை நான் அப்பொழுதே கொடுத்து விடுவேன்.
அதனால் நீ எப்பொழுதும் அளவோடு இரு. யாரோடு பழகினாலும் அளவோடு இரு. மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தலாம், அது தவறு கிடையாது. ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை உன் மனதில் நினைவுகொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே உன் varahi அம்மா இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.